இலங்கை ஆட்சி செய்த கடைசி மன்னரான ஸ்ரீ விக்ரம ராஜசிங்க மன்னரும் பட்டத்து அரசியும் இஸ்லாமிய இனத்தை சேர்ந்தவர்கள். குரு பூஜை செய்வது நிறுத்தப்பட வேண்டும். மன்னர் இலங்கை பதினேழு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்தார். பதினாறு ஆண்டு காலம் சிறைவாசம் இருந்தார். இந்திய தாய்நாட்டில் மன்னரினதும் பட்டத்தரசினதும் வாரிசு இலங்கையில் மாத்திரமே உள்ளன. ராஜ வைத்திய சேகர துவேகொட ரணசிங்க புதியன்சலாகின்ற வம்சாவளியில் தற்பொழுது ஆறாவது வம்சாவளியான வைத்திய கௌரல் ஹாஜ் எம் எம் ரிஷாத் அவர்கள் தனது இருக்கும் இடத்தின் வரிப்பணத்தை புனித தலதா மாளிகைக்கு செலுத்தி வருகின்றார். மன்னருக்கும் பட்டத்தரசிக்கும் பிறந்த ஒரே ஒரு வாரிசான ராஜவநாச்சியாரின் ஆறாவது வம்சாவளியாகும். நான் ஏழாவது தலைமுறையில் உள்ளேன். எனக்கு கனவின் மூலம் காட்டுவதுண்டு. இன்று பல அடையாளங்களோடு வாழ்ந்து வரும் வைத்திய கௌரலாஜ் எம் எம் இர்ஷாத் அவர்கள் மன்னரும் பட்டத்தரசியும் இஸ்லாமிய இனத்தை சேர்ந்தவர்கள். குரு பூஜை செய்வதை தவிர்க்க வேண்டும். நன்றி.